என்கிட்ட இருக்கு City Union Bank debit card watch.
இத வச்சு அட வாட்சில் டெபிட் கார்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
ஓ, நீங்க எப்படி கேஷா?
ragavendhar மடத்தில் குருவார வழிபாடு, சிறப்பு அன்னதானம், ஏராளமான பக்தர்கள் தரிசனம். kumbakonam த்தில் உள்ள மகான் ராகவேந்திரரின் பரமகுருவான விஜயேந்திர தீர்த்த சுவாமிகளின் திருமடத்தில் இன்று குருவார சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரம்மாண்ட அன்னதானமும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
நம்ம அயோத்தியால ஸ்ரீராமர் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடந்தது. எல்லோருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கட்டும், பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி குருவார பௌர்ணமியில தைப்பூசம் வேற இன்னைக்கு தமிழ் மாசத்துல நன்னாள்ல இந்த மடத்திற்கு kumbakonam ஸ்ரீ விஜயேந்திர சுவாமிகள் ஸ்ரீமடத்திற்கும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஸ்ரீமடத்திற்கும் வருகை தந்துள்ள பக்தர்கள் யாத்திரைகளுக்கு எங்க மந்திராலயம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் மடத்தின் பீடாதிபதிகள் பரம பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ சுபுதேந்திர தீர்த்த சுவாமிகளுடைய உத்தரவுப்படி இங்கே அன்னதானம் நடைபெற்று வருகிறது. இந்த அன்னதான திட்டத்தில் எங்கள் மடத்தின் ஜோனல் மேனேஜர் வம்சி ஆச்சாரியா ஸ்ரீ சூரியந்திர ஆச்சாரியுடைய மார்க்க தரிசனத்திலும் மேனேஜர் மற்றும் ஸ்டாஃப் வாலண்டியர்கள் நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த அன்னதான திட்டத்திற்கு பிள்ளையார் சொல்லி போட்ட சுவாமிகள் போட்டது முதல் இன்று வரை சாஸ்திரா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஸ்ரீ ஸ்ரீ சேதுராமன் சார் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினர் செய்து வருகின்றனர். அவர்களுடன் இணைந்து சிட்டி யூனியன் பேங்க் MD Kamakoti சாரும் செய்து வருகின்றார். மற்ற பக்தர்களுடைய சககாரத்துடன் இந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த அன்னதானம் பங்கு பெற்று அன்னம் ஸ்வீகாரம் செய்து கொண்டு எல்லா பக்தர்களும் இன்புற்று வாழ எங்கள் எல்லாம் வல்ல இறைவனையும் குருநாதனையும் பிரார்த்திக்கிறோம். ஸ்ரீ குருப்யோ நமகா.